ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வவித்யானாம் ஸ்ரீஹயக்ரீவ உபாஸ்மஹே. யா குந்தேந்துதுஷாரஹாரதபலா யா சுப்ரவஸ்ராவிதா या वीणावरदण्डमण्डितहरा या श्वेतपद्मासना या ब्रह्माच्युतशङ्करप्रभृतिभिः देवैः सदा पूजिता सा मां पातु सरस्वती भगवती நிஷேஷதாட்ஜாபஹ. இன்றைக்கும் திருவேங்கடமுடையானுடைய பேரருள் கருணையால் மார்கழி மாதம் திருப்பாவை பன்னெண்டாவது பாசுரம் பாராயணம் பண்ண. ஓம் நமோ பிராதபதே நம பிரமதபதே நமஸ்தே அஸ்துலம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நம ஸ்வாஹ. அகஜானன பத்மார்க்கம் கஜானனமஹர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். சுமுகாய நமः, ஏகதந்தாய நமः, கபிலாய நமः, கஜகர்ணாய நமः, லம்போதராய நமः, விகடாய நமः, விக்னராஜாய நமः, விநாயகாய நமः, தூமஹேதவே நமः, கணாத்யக்ஷாய நமः, பாலச்சந்திராய நமः, ஹேரம்பாய நமः, ஸ்கந்தபூர்வஜாய நமः, சித்திவிநாயக சுவாமினே நமः. நானாவித பரிமள மந்திரபுஷ்பாணி சமர்ப்பயாமி. அச்சுதாய நமः, அனந்தாய நமः, கோவிந்தாய நமः, கேசவாய நமः, மாதவாய நமः, மதுசூதனாய நமः, த்ரிவிக்ரமாய நமः, வாமனாய நமः, ஸ்ரீதராய நமः, ரிஷிகேசாய நமः, பத்மநாபாய நமः, தாமோதராய நமः, நாராயணாய நமः, நாரசிம்ஹாய நமः, அனிருத்தாய நமः, சங்கர்ஷணாய நமः, புருஷோத்தமாய நமः, ராமாய நமः, ராகவாய நமः, நிரஞ்சனாய நமः, நிராபாசாய நமः, விமலாய நமः, விஷ்ணவே நமः, வனமாலினே நமः, மகாதேவே நமः, மகாலட்சுமி நமः, பார்த்தசாரதே நமः, பரந்தாமாய நமः, ரங்கநாதாய நமः, ஸ்ரீபதயே நம. கருணாகராய நம. பக்தவத்சலாய நம. பாண்டுரங்காய நம. வரதாய நம. மகாவிஷ்ணவே நம. காருண்யாய நம. சரண்யாய நம. சாஸ்வதாய நம. சாலக்ராமாய நம. சாரங்கபாணியே நம. சக்கரபாணியே நம. சரணாகதவத்சலாய நம. ஜெகநாதாய நம. ஜெகத்ரக்ஷாய நம. ஜனார்த்தனாய நம. கஜேந்திரவரதாய நம. ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாசாய நம. லக்ஷ்மீ நரசிம்ம பரபிரம்மணே நம. ருக்மிணி சத்யபாமா சமேத ஸ்ரீகிருஷ்ணாய நம. கோவிந்தாய நம. கோபாலாய நம. கோவர்த்தனாய நம. கோதாயை நம. வெங்கடேசாய நம. ஸ்ரீனிவாசாய நம. ஸ்ரீகிருஷ்ணாய நம. ஸ்ரீகிருஷ்ணாய நம. ஸ்ரீ கிருஷ்ணாய நம. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. இன்னைக்கு திருப்பாவை பன்னெண்டாவது பாசுரம், கனைத்திலம் கற்றருமை. கனைத்து இளம் கற்றருமை கன்று கிறங்கே நினைத்து முனை வழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேர ஆக்கும் நற்செல்வந்தங்காய் பனித்தலை வீழனின் வாசற் கடைபற்றிற் சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்தினுக்கு இணையானை பாடவும் நீ வாய்திரவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்து இல்லத்தோறும் அறிந்தேலோரெம்பாவாய். கனைத்திலம் கட்டருமை கன்று கிறங்கே நினைத்து முனை வழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேர ஆக்கும் நற்செல்வந்தங்காய் பனித்தலை வீழனின் வாசற்கடை வேற்று சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்தினுக்கு இணையானை பாடவும் நீ வாய்திரவாய் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோரும் பாவாய். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்கேலாய் பெற்றம்மே துண்ணம் கலாத்தல் பிறந்த குற்றேவலங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறை கொள்வாரன்று கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உமக்கே நாமாட்செய்வோம் மட்டினங்காமங்கள் மாற்றேலோரும்பாவாய். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்கேலாய் பெற்றம் மெய் துண்ணும் குலத்தில் பிறந்த குற்றேவலிங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறை கொள்வார் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு முற்றோமேயாமோம் உமக்கே நாமாட்செய்வோம் மட்டினங்காமங்கள் மாற்றேலோரம் பாவாய். வங்கக்கடல் கடந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்த சேரழைகார் சிண்டரஞ்சே இங்கப்பறை கொண்டவார் அணுவதுமை பெங்கமலர் தந்திரையால் பொட்டர் பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கு பரசுரைப்பார் இரண்டும் மல்முறைத்தோள் செங்கல் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்ற இன்புருவரெம்பாவாய். வங்கக் கடல் கடந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்தைச் சேரழையார் சென்றரஞ்சே அங்கப்பறை கொண்டவாற்றை அனுபதுமாய் பெங்கமலர் தந்தெறியல் பட்டர் பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கு பரிசுரைப்பார் இரண்டும் மால்முறைத்தோள் செங்கல் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரெம்பாவாய். திருவாடிப்பூரத்து ஜகத்துதைத்தால் வாழியே. திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பின்பிள்ளை வாழியே. பெரும்புதூர் மாமணிக்கே பின்னானால் வாழியே. ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தால் வாழியே. உயரரங்கற்கே கண்ணி உகந்தளித்தால் வாழியே. மறுவாரும் திருவள்ளி வளநாடு வாழியே. வண்புதுவை நகர் கோதை மலர்பதங்கள் வாழியே. வாழிய ராமானுஜ பிள்ளான் வாழ. வாழிய மாரங்கநகர் வாழ. வாழிய வந்தோ போல் வேதாந்த தேசிகனே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் வல்லாண்ட திந்தோல் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கம் அப்பாண்ய சந்நியமும் பல்லாண்டு. ஸ்ரீகாந்தாய கல்யாண நிதயே தேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீகாந்தாய கல்யாண நிதயே தேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீகாந்தாய கல்யாண நிதயே தேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூர்ஜாய சர்வபௌமாய மங்களம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நம. வேத வேதாந்த வேத்யாய மேகஷாமலமூர்த்தயே பும்சாம் மோகனரூபாய புண்ணியஸ்லோகாய மங்களம். மங்களம் பகவான் விஷ்ணு மங்களம் சிவசங்கர் மங்களம் பகவான் சாயி மங்களம் சக்தியதா. ஆபதாமஹத்தாரம் தாதாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யஹம். ஆபதாமஹத்தாரம் தாதாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யஹம்.
நாராயண கோவிந்தா வாசுதேவா ஸ்ரீனிவாச. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண. நாராயண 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 நாராயணா.